ஹாய் வீவர்ஸ், இந்த வாரம் ஃபுல்லாகவே சூப்பராக போச்சுன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா கார்த்திகை தீபம் சீரியலில் வந்து இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து செம்மையான அப்டேட்டாக வந்து கார்த்தியோட பிறந்தநாள் கொண்டாட நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சிவனாண்டி சொன்ன உண்மை, அதிர்ச்சியில் நிற்கும் மைதிலி, சூப்பரான அப்டேட்டுங்க. வெளியாக இருக்கும் சூப்பரான அப்டேட்டை பற்றி பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அதாவது பரமேஸ்வரி பாட்டின் மூலம் ரேவதிக்கு கார்த்தியின் பிறந்தநாள் தெரிய வந்துச்சு. அது மூலமாக வந்து கார்த்தியோட பிறந்தநாளை வந்து ரொம்பவே சூப்பராக வந்து கொண்டாடிட்டாங்க. கார்த்திக்கு ரொம்பவே வந்து ரொம்ப thanks ரேவதின்னு சொல்லி சொன்னார். அந்த அளவுக்கு வந்து ரேவதி வந்து சூப்பராக வந்து அரேஞ்ச் பண்ணலாம் பண்ணியிருந்தாங்க. கார்த்தி பக்கத்தில் வந்து போட்டோ எடுக்கிறது எல்லாமே வந்து ரேவதி அவங்க ஆசைப்படி வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டாங்க. இது எல்லாமே சந்திரகலா வந்துட்டு ரேவதி என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் நோட்டமிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரேவதி மைதிலியை வந்து அந்த இதுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த விசேஷத்துக்கு வந்து நீங்களும் வாங்கணும்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட மைதிலி வந்துடுறாங்க. மைதிலி வந்து வந்து ஃபர்ஸ்ட் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து நம்ம சந்திரகலா என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, அக்கா இங்கே வாக்கா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணுங்க்கா, இப்போ ஏன் நீ இங்கே வாக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து ரேவதி எல்லாமே வந்து அங்கே பாட்டு பாடி சந்தோஷமாக இருக்காங்க. அதாவது நம்மளோட சுவாதியை பாட வச்சு சூப்பராக சந்தோஷமாக வந்து போயிருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மைதிலி உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து சந்திரகலா வந்ததுக்கப்புறம் வேகமாக வந்து எந்திரிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்திரிக்கிறாங்க மைதிலி. என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே வந்து நிற்கிறாங்க. அப்போ வந்து ரேவதி, கார்த்தி எல்லா பேரும், மயில் வாகனம் எல்லா பேரும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா வந்து சந்திரகலா வந்து அப்பாண்டமான பொய் சொல்கிறாங்க. அதாவது உங்களோட பேக்கில் வந்து இப்போ செயின் இருக்கணும், அதாவது வந்து எங்களோட செயின் வந்து துர்காவோட செயினை காணோம். அந்த செயின் வந்து நீங்கள் வந்து அந்த ரூம்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் அந்த செயின் வந்து காணாமல் போச்சு. அதுக்கு முன்னாடி வந்து அந்த செயின் வந்து அங்கே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த செயினை வந்து காணோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி வந்து வேண்டாம் சந்திரா வேண்டாம், இது வந்து ரொம்ப பிரச்சனையாகி போயிடும், நீ இந்த ஃபங்க்ஷன் நடக்க விடு சந்திரா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சந்திரகலா வந்து கேட்குற மாதிரி கிடையாது. அக்கா உனக்கு ஒன்றுமே தெரியாதுக்கா, நீ பேசாமல் இருக்கா, இப்போ வந்து இவங்க தான்க்கா அந்த செயின் எடுத்தாங்க, எனக்கு தெரியுங்க்கா, நான் பார்த்தேங்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட மைதிலி இருந்துக்கிட்டு ஏங்க இப்படி அபாண்டமாக போய் சொல்கிறீங்க, நாங்கள் வந்து எதுவுமே இல்லாதவங்க தான், அதுக்காக வந்து உங்கள் செயின்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, அந்த அளவுக்கு வந்து நாங்கள் இல்லை, எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு ஆள் இருக்காங்கங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை தான் அந்த ஆள் யாருன்னு சொல்லி பார்க்கலாம், அந்த ஆள் யாருன்னு சொல்லி ஏன் எங்களோட மாப்பிள்ளை தான் உங்களுக்கு உதவி செய்வாங்களான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இந்த டிரைவர் மாப்பிள்ளை தான் உங்களுக்கு உதவி செய்வாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. குண்டு தூக்கி போகிறாங்க. இதை கேட்டால் மைதிலி அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. கார்த்தி அதுக்கப்புறம் பேச வர்றாரு. உங்களுக்குலாம் வேறு வேலையே இல்லையே, ஏன் இப்படி தொடர்ந்து வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த செயினை கண்டுபிடிக்க தான் நான் வந்தேன், வேறு எதுக்காக வரல, இந்த செயின் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. செயின் இருக்கா இல்லையான்னு சொல்லி இப்போ செக் பண்ண போகிறாங்க. அப்போ வந்து ரேவதி சொல்கிறாங்க, சித்தி இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஓவராக தெரியலையா சித்தி, இதுவே வந்து உங்களுக்கு நியாயமாக தெரியுதா, இப்படிலாம் பண்ணக்கூடாது சித்தி, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு சித்தி அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்குன்னு சொல்லி அடுத்த எபிசோட பார்க்கலாம்.